நாம் தமிழர் அப்படின்னு சொல்லும்போதே நம்மள அறியாம ஒரு உணர்ச்சி வருது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தா நான் ஒரு விஷயம் பாக்குறேன். 2010ல இருந்தே இவங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களுடைய பணியை ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வராங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாம அன்றைக்கு எதிர்கட்சியா இருந்த அதிமுகக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்ற கேம்பெயினோட சப்போர்ட் பண்றாங்க. அதை தொடர்ந்து 2011ல அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறாங்க. 2014ல நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இவங்க போட்டியிடல. இந்த 2011ல இருந்து 2016 வரைக்கும் இவருடைய இந்த அரசியல் காலகட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கடுமையானதா இருந்தது. seeman அப்படின்ற ஒற்றை நபர் வந்து தெரு தெருவா ரோடு ரோடா பிரச்சாரம் பண்ணி மேடை பேச்சுகள் அமைச்சு அவருடைய பேச்சால எல்லாரையுமே கவர்ந்து இழுத்தாரு.
தேடி தேடி பார்த்தாலும் எங்கள் ஆட்சியில் ஒரு குறையே சொல்ல முடியாது. ஒரு தம்பி போடுறான், உங்க ஆட்சியை தாயா காணாமனு தேடிக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த்தா பார்க்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னா அவருடைய பேச்சால எல்லாரையுமே கவர்ந்து இழுக்கிறாரு. அதை தொடர்ந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையா naam tamilar katchi போட்டியாளரா அரசியல் களத்துக்கு வராங்கங்க. இந்த சட்டமன்ற தேர்தலில் இவங்க தனிச்சுதான் போட்டியிடுறாங்க. 234 தொகுதிக்குமே 234 வேட்பாளர்களை நிறுத்தி வச்சு 1.1% வாக்குகளை இவங்க வாங்குறாங்க.